மூஷிக வாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாகன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அக்டோபர் மாத பலன்கள் அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். ஏனென்றால் இந்த புரட்டாசி பதினைந்து நாட்களும் ஐப்பசி பதினைந்து நாட்களும் சேர்ந்ததுதான் இந்த அக்டோபர் மாதம். ஆக இந்த மாதங்களில் நாம் என்னென்ன கொண்டாட இருக்கிறோம்? நவராத்திரி விழா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தீபாவளி பண்டிகை. இதற்கெல்லாம் நிறைய கையில காசு பணம் வேணும். அப்ப அந்த பணமெல்லாம் கையில வேணும் உங்களுக்கு. அதை கொட்டி தருகின்ற பணம், பதவி, செல்வம், சொத்துக்கள் அனைத்தும் கொட்டி தருகின்ற அற்புதமான கிரக மாற்றங்கள். உங்கள் இல்லங்களில் செல்வங்கள் கொட்டி தருகின்ற ஒரு கிரக மாற்றங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பணம், பதவி, நல்ல பதவி, நல்ல செல்வம், நல்ல புகழ், முக்கியமாக பணம் கொட்டக்கூடிய அற்புதமான யோகம். எப்படியே கொட்ட போகுது? கிரக மாற்றத்தினால் நடந்தே தீரும். செல்வங்கள் கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள் மாறப்போகின்றது. அதற்கான ஆதாரப்பூர்வ கிரக ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை பற்றி பல விளக்கங்களை தரப்போகிறேன். உங்களுடைய சிரமங்கள் என்ன? பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள். இந்த வேலை விட்ட இன்னொரு வேலை திறமையான ஆளுக்கு. திருமணம் கைகூடி வருது, பணம் இல்லை, வரப்போகுது. ஒரு முக்கியமான உத்தியோக டெபாசிட் பணம் கட்ட சொல்றாங்க, பணம் வந்துடும் கைக்கு.
சொத்து முடிக்கணும், ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்க, பணம் பத்தல, பணம் வந்து சேர்ந்துரும். தொழில் ஆரம்பிக்க எல்லா வேலையும் பார்த்தாச்சு, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடந்தாச்சு, எல்லா வேலையும் ஜரூரா நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, அற்புதமா நடந்துட்டு இருக்கு. பணம் தான் பற்றாக்குறை, பணம் வந்து கொட்ட போதுங்கய்யா. இது வெறும் வார்த்தைக்கு அல்ல, வெறும் வார்த்தைக்கு அல்ல. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல செல்வங்கள், பல பல பலவிதமான யோகத்தோடு பொன் பொருள் செல்வங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சிறந்த அக்டோபர் மாத பலன்கள். ஆக எல்லாரும் கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் நூத்துக்கு எண்பது சதவீதம் அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது, அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது. இதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி பதினான்கு வரை, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் மாத பலன்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய அக்டோபர் மாத பலன்கள். ஆக முக்கியமான கிரக மாற்றங்கள், குரு உச்சம் பெற உச்சம் பெற்று மாறுகிறார். குரு எட்டு பத்துல ரெண்டா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி உச்சம் பெற்று மாறுறார். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, செவ்வாய் மாற்றம், இத்தனை கிரகத்தினுடைய மாற்றங்களை ஆதாரபூர்வமான கிரக மாற்ற விளக்கங்களை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு அந்த விளக்கங்களை தரப்போகிறேன். யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், எப்படிப்பட்ட உயர்வுகள், எப்படிப்பட்ட மேன்மையான நிலைகள், உங்கள் யோகங்கள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகளை விலகப் போகின்றது, என்னென்ன நல்லது நடக்கப் போகின்றது, இந்த மாதம் உங்களுடைய அத்தனை பேருடைய சிறப்புகள் என்ன, உங்களுடைய யோகங்கள் என்ன என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். ஆனா அனைத்து மக்களே கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து பொது பலன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆண்டவர் எழுதியிருக்கார். அப்ப ஒரு உங்களுக்கு ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனைகள், கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, குடும்ப பிரச்சனைகள், கணவன் கணவன் மனைவி பிரச்சனை நீண்ட நாள் நடக்காம இருந்தால் அதுக்கு தசாபுத்தி தான் காரணம். நீண்ட நாள் பிரச்சனைகள், அதுக்கு உங்க ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள்.
அப்ப அது எப்ப சரியாகுன்றது நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல காலம் ஒன்று இருக்கு, ஒரு விடிவு காலம் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனை தீரக்கூடிய காலம் பிரம்மன் நிச்சயமா எழுதியிருப்பார். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்ப சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே அற்புதமாக அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போறோம். அக்டோபர் மாத பலன்கள், அக்டோபர் மாத பலன்கள் சிம்ம ராசி நேயர்களே உங்களுக்கான அக்டோபர் மாத பலன்கள். அதாவது ஒரு மனுஷனுக்கு எல்லா காலம் சிறந்த உயர்ந்த யோகங்கள் ஏற்படாது. ஆனால் தற்போது ஏற்படுகின்ற இந்த அக்டோபர் மாதத்தில் அனைத்து சிறந்த யோகங்களும் பல செல்வங்களும் பல உயர்வுகளும் பல முன்னேற்றங்களும் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய பல நிகழ்வுகள், நீங்களா உங்களால் நிராகரிக்க முடியாத ஒரு உயர்வான நிகழ்வுகள் நிகழப் போகின்றது உங்களுக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த அக்டோபர் மாத பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி வந்து புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி பதினான்கு வரை. ஆக புரட்டாசியில் பதினைந்து பதினைந்து நாட்கள், ஐப்பசியில் பதினைந்து பதினைந்து நாட்கள், இரண்டும் சேர்ப்பது இந்த அக்டோபர் மாத பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் தொடங்கி தொடங்கியவுடன் தொடங்கியவுடன் ஒரு வார காலம் சென்ற பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடத்திற்கு கடகராசியில் உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். உச்சம் பெற்றும் அது அடுத்து வர்க்கோத்தமம் பெறுகிறார். உச்ச வர்க்கோத்தமம் என்று சொல்லக்கூடிய சிறந்த யோக பலன்களை வழங்க காத்து கொண்டிருக்கிறார், பெயர்ச்சி அடைகிறார். இது ஒரு புறம். காலபுருஷ தத்துவப்படி காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான இந்த குரு பகவான் சிம்ம ராசிக்கு, அதாவது காலபுருஷனுக்கு ஒரு திரிகோணாதிபதி ஒன்பதாம் அதிபதி, சிம்ம ராசிக்கு ஒரு திரிகோணாதிபதி, சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி திரிகோணாதிபதி. இப்ப காலச்சக்கரத்திற்கும் ஒன்பதாம் அதிபதி, ரெண்டு கரெக்டா இப்படி விதத்தை பார்க்கணும். பார்த்து இந்த ஐ அல்ல கவனிக்கணும். இந்த சிம்மராசிக்கு ஐந்து எட்டுக்குரியவன், எட்டாம் இடம் பணபரஸ்தானம், ஐந்தாம் இடம் திரிகோணஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பதவி, திடீர் அதிர்ஷ்டம், பதவி யோகம், சொத்து யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்து அதிபதி சிம்மராசிக்கு. எட்டாம் இடம் பணபரஸ்தானத்துக்குரிய அதிபதி, அந்த பணபரஸ்தானத்துக்கு தனகாரகனே பணம் பணத்துக்கு அதிபதி ஆகிறார். சிம்மராசி எட்டாம் இடம் தனுசு ராசி, மீன ராசி, ஐந்தாம் இடம் தான் தனுசு ராசி. அப்ப இந்த ரெண்டு ஐந்து எட்டுக்குரியவன் போய் பன்னெண்டாம் இடத்துல ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை தரப்போறார். ஆச்சரியமான யோகம், கனவுகள் நனவாகக்கூடிய யோகம், கனவுகள் நனவாகக்கூடிய யோகம், புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் பெறக்கூடிய யோகம். சொத்துக்கள், அதாவது பன்னெண்டாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கறது அஞ்சாம் பாரு, ஐந்தாம் இடத்து நான்காம் இடத்தை பார்ப்பார். சிம்மராசி நான்காம் இடத்தை பார்ப்பார். அப்ப வாகன யோகம், சொத்து யோகம், பதவி யோகம். அடுத்து சிம்மராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். அது உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம். சிம்மராசிக்கு ஆறாம் இடத்தையும் ஆறாம் இடத்தை பார்க்கிறது நல்ல பதவி, நல்ல உத்தியோகம் செய்கிறது. யாராவது வியாபாரம் தொழில் பார்க்குறவங்க நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில் ஸ்தானம். அடுத்து ரணம், ரோகம், துன்பம், இதெல்லாம் இதில் ஏற்கனவே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது தீரக்கூடிய நிலை. பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் உடல்ல அந்த சௌக்கியமாக இருக்கும்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகம் உச்சம் பெற்றா உடல் சுகவீனங்கள் ஏற்கனவே ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் நல்ல சுகமாகணும். இந்த காலத்தில் வந்து நல்ல ஒரு மருத்துவம், சரியான மருத்துவம் பார்க்கும்போது அதெல்லாம் வெற்றி அடையும். ஏதாவது சுக சுகவீனத்துக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த அந்த சக்ஸஸ் ஆகும். அந்த மருத்துவம் வந்து சக்ஸஸ் ஆயிரும், அந்த ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆயிரும். ஒரு சொத்துக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் சொத்து பிரச்சனைகள் ஈடுபட்டு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தால் அது பிறகு அந்த வழக்குகள்லாம் தீர்ந்து சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஸோ கோர்ட்டு கேஸ் சொத்து பிரச்சனை சொத்து பிரச்சனை சொத்து வந்துடும். நல்ல பதவி கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல அதிகாரத்துவமான உத்தியோகம், நல்ல பதவி. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த ஒன்பது அவர் இடத்து ஒன்பதாம் இடத்து ஒன்பதாம் இடம், அதாவது நல்லா கவனிக்கணும். இப்போ இந்த ஐந்தாம் இடத்திற்கு உரிய நாலாம் இடம்தான் எட்டாம் இடம். கண சிம்மராசிக்கு எட்டாம் இடம். சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு நாலாம் இடம். ஐந்தாம் இடத்துடைய அனைத்து யோகங்களையும் அனைத்து சுகங்களையும் தரக்கூடியது அதற்கு கேந்திரஸ்தானம். ஐந்தாம் இடத்துக்கு கேந்திரஸ்தானம் எட்டாம் இடம். பொதுவாக எட்டாம் இடம் என்பது பணபரஸ்தானம். அப்போ இந்த பணபரஸ்தானம் என்பது உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல மாறும்போது எதிர்பாராத செல்வங்களை பெறக்கூடிய யோகம், எதிர்பாராத செல்வங்கள், எதிர்பாராத திடீர் செல்வ யோகங்கள். சரி, இது ஒரு புறம். அடுத்து எட்டு பத்துக்கு அப்புறம் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்க சிம்ம ராசி இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு போறார். அப்ப ஏற்கனவே புதன் ஆகப்பட்ட வந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார்.
துலா ராசிக்கு சுக்கிரன் புதன் பயிற்சி அடைந்திருக்கிறார். அந்த துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இப்ப கன்னிக்கு வந்துட்டார். கன்னி ராசிக்குரிய புதன் சுக்கிரன் வீடான துலா ராசியிலும், துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் கன்னி ராசியிலும் இருக்கக்கூடிய பரிவர்த்தனை யோகம். அப்ப இரண்டு மூன்றுக்குரியவர் பரிவர்த்தனை யோகம். அப்ப பரிவர்த்தனை யோகம் என்பது நல்ல செல்வத்தையும் பொருளாதார முன்னேற்றையும் முன்னேற்றத்தையும் சொத்து யோகத்தையும் பதவி யோகத்தையும் நிச்சய வாகன யோகத்தையும் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. ஏன்னா தனஸ்தானத்திலையும் மூணாம் இடத்துல மூணாம் இடம் உயர்வு, மேலும் மேலும் உயர்வை தரக்கூடிய ஒரு ஸ்தானம், புகழை தரக்கூடிய ஸ்தானம். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு நேராக அதை பார்க்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை தான் பார்க்கும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து ஐந்தாம், அதாவது பார்த்தீங்கன்னா காலப்புருஷனுக்கு ஒன்று எட்டுக்குரிய காலப்புருஷனுக்கு காலச்சக்கரத்துக்கு ஒன்று எட்டுக்குரிய செவ்வாய் உங்களுக்கு நாலாம் இடமாகி விருச்சிக விருச்சிக ராசி வந்து உங்களுக்கு நாலாம் இடமாகி சிம்ம ராசிக்கு நாலாம் இடமாகி அங்கே செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று பயிற்சி, அதாவது துலா ராசியிலிருந்து சிம்மத்துக்கு அது விருச்சிகத்துக்கு வர்றார், மாறி ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்று பயிற்சி அடைகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு. இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு செவ்வாய் ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆக இப்படிப்பட்ட அக்டோபர் மாதத்தில் இப்படி சிறப்பான கிரக மாற்றத்தில் இந்த செவ்வாயை வந்து யார் பார்க்கிறா? சிம்மராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று பயிற்சி அடைகிறார். அப்ப அந்த இடத்த வந்து குரு பார்க்கிறார். எங்க உச்சம் பெற்ற குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்க்கிறார். அப்ப ஏற்கனவே சொன்ன பலன்கள் மேலும் கூடும். சொத்து பத்துக்கள், வீடு, வாகன யோகங்கள், உயர்கல்வி யோகங்கள். சிலருக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய உத்தியோகம் நல்ல சிறப்பான முறையில் அமையும். நினைச்ச மாதிரி கல்வி படிக்கலாம். காவல்துறை, இராணுவம், ஒரு ஐஏஎஸ், மருத்துவத்துறை சார்ந்த கல்வியை கற்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம் ஏற்படும். புரியுங்களா? ஆக வருமானம், பொருளாதார முன்னேற்றம், திடீர் முன்னேற்றம், திடீர் பதவி யோகம், திடீர் செல்வ யோகம் என்பது நிச்சயமாக உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக காலப்புருஷனுக்கு காலச்சக்கரத்துக்கு ஒன்று எட்டுக்குரிய செவ்வாய் சிம்மராசிக்கு நான்காம் இடமாகி பல பூமி யோகத்தையும் பதவி யோகத்தையும் வாகன யோகத்தையும் உயர்வான வாழ்க்கையும் நிச்சயமாக ஏற்படுத்தும்.
நிச்சயமா ஏற்படுத்தும். ஆச்சரியப்படக்கூடிய சொத்துக்கள், வாகனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதத்தில் சிம்மராசிக்கு நினைத்த காரியமெல்லாம் எதுவுமே தோல்வி அடையாமல் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். ஏன்னா சிம்மராசிக்கு பதினோராம் இடத்தின் அதிபதி புதனாகப்பட்டவன் மூன்று பத்துக்குரிய சுக்கிரனோடு சேர்ந்து பரிவர்த்தனை யோகம். மூன்று பத்துக்குரியவன், புரிஞ்சுங்களா? மூன்றாம் இடம் வந்து செய்கின்ற எந்த ஒரு முயற்சிகளும் வெற்றி பெற்று மிகப்பெரிய உயர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானம். எல்லார் மத்தியிலும் உங்களை பெருமைப்பட வாழக்கூடிய ஸ்தானம். அது மறைவு ஸ்தானம் கிடையாது. எல்லார் மத்தியிலும் அந்த இடத்துல ஒரு மோசமான கிரகம் இருந்து வச்சுக்கோங்க, எல்லார் மத்தியிலும் உங்க அசிங்கப்பட வச்சிடும், அசிங்கப்பட வச்சிடும். தேவையில்லாத குற்றச்சாட்டு, தேவையில்லாத பழிச்சொல். ஆனா இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது உங்க அத்தனை பேர் மத்தியிலும் பெருமையா வாழ வைக்கும், உயர்வான வாழ்க்கை ஏற்படுத்தும், உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்லும். இதுதான் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக சிம்மராசினியர்களே, இது ஒரு பொதுவான பலன். ஆனா எண்பது சதவீதம் பேருக்கு நிச்சயமா நடக்கும், அற்புதமா நடக்கும். எண்பது சதவீதம் பேருக்கு நிச்சயமா நல்ல முன்னேற்றம் உறுதியாக ஏற்படும். இதுல உங்களுக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் பிரச்சனைகள், நீண்ட நாள் கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், தொழில் வியாபாரம் சரியில்லாம இருக்கு, அப்படி நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தா அப்போ உங்க ஜாதகம் தான் சரியில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இங்கே கோடிகளை செல்வங்களை கொட்டித் தருகின்ற கிரகங்கள் ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் விளக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு கிரகங்கள் எங்கெங்க எடுத்து எங்கெங்க இடத்துல எந்தெந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல இருந்தா என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு அற்புதமாக அமையும் என்பதை ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். உங்க பிரச்சனைகள் எப்போ தீரும், எப்போ சரியாகும், அதை தெரிஞ்சுக்கணும். அதற்கான பரிகார நிவர்த்தி என்ன அப்படின்னா கீழே ஒரு நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆக நிச்சயமாக உங்கள் எதிர்காலம் சிறக்கும். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.